மஞ்சுவிடமிருந்து செய்தி வருகிறது. செய்தியை பார்க்கும் மகி சட்டென்று பரவசமாகி உணர்ச்சி வசப்பட்டு மஞ்சுவின் எண்ணுக்கு தொடர்பு கொள்கிறான். மஞ்சுவின் அலைபேசிக்கு மகியின் அழைப்பு வர மகியின் பெயரை அழுத்தமாக பார்க்கிறாள் மஞ்சு. சட்டென்று மஞ்சுவும் உணர்ச்சி வசப்பட்டு அலைபேசியை அவள் காதில் வைக்கின்றாள். இப்போது இருவரது செவிகளிலும் அலைபேசி இருக்கிறது. இருவரது இதயங்கள் மட்டும் துடிக்கும் சப்தம் கேட்கிறது. மகியின் இதழ்கள் சத்தமின்றி I love you என்று அசைய அது உணர்வுகளாய் வெளியேறி அலைபேசி மூலம் மஞ்சுவின் செவிகளில் நுழைகிறது. மஞ்சுவின் முகத்தில் புன்னகை இழையோடுகிறது. அலைபேசியை கீழே இறக்கி பார்த்துவிட்டு I love you என்று சைகை காண்பித்து செல்ஃபி எடுக்கின்றாள் மஞ்சு. மகி அலைபேசியை பார்த்திருக்க மஞ்சுவின் செல்ஃபி வருகிறது. மகி தீவிரமாக யோசிக்கின்றான்.